வணக்கம். news seven tamil தொலைக்காட்சியில் நேற்றைய தினம் நடைபெற்ற விவாத நிகழ்ச்சி குறித்து தான் பேசலாம்னு நினைக்கிறேன். அந்த விவாதத்தில் naam tamilar கட்சி சார்பாக நான் பங்கேற்றேன். திமுகவின் சார்பாக வழக்கறிஞர் சரவணன் அவர்களும், காங்கிரசின் சார்பாக ஐயா இதயத்துல்லா அவர்களும், பத்திரிகையாளர் ஐயா ஐயனார் அவர்களும், பாமக பாஜகவை சேர்ந்த செய்தி தொடர்பாளர்களும் பங்கேற்றாங்க. விவாதத்தோட தலைப்பு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு, அதை வந்து நாடு முழுமைக்கும் மேற்கொள்வோம் நாங்கள் ஆட்சி அமைஞ்சா அப்படின்னு சொன்ன ராகுல் காந்தியோட அந்த பேச்சு தான் பேசுபொருள் தலைப்பு. இதில் வந்து அந்த விவாதத்துக்கு வந்து எப்பயுமே வந்து விவாதத்துக்கு ஏழு மணி தான் சரியாக ஏழு மணிக்கு போயிடுவேன். ஆனால் நேற்று வந்து கெடு வாய்ப்பாக வந்து ஒரு ஏழரை மணி ஆயிடுச்சு. சாலை நெருக்கடியால் ஒரு ஏழரை மணிக்கு தான் போக முடிஞ்சிச்சு. அதுக்குள்ளே அங்கே இருந்த பங்கேற்பாளர்களை ரெண்டு மூணு பேரும் பேசிட்டாங்க. நான் போன பிறகு என் தரப்பு கருத்தை நான் பதிவு செய்ய முற்பட்டேன். பொதுவாக வந்து இந்த விவாதங்களில் வந்து முத சுற்றுங்கிறப்ப முத சுற்றில் வந்து பிரியர்களான இடை ம இடைமறிச்செல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்க, ஓரளவு பேச விடுவாங்க. நெறியாளர் கூட ஒரு ரெண்டு இடங்களில் மட்டும்தான் குறுக்கிட்டு கேள்வி கேட்பார் ஒழிய மற்றபடி பேச விடுவாங்க. பங்கேற்பாளர்கள் வந்து முத சுற்றுங்கிறப்ப குறுக்கிடவே மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க. ஆனால் நேற்று விதிவிலக்காக வந்து முத சுற்றுல என் தரப்பு கருத்தை பதிவு செய்ய விடாமல் வழக்கறிஞர் சரவணன் அவர்களும் இதயத்துல்லா அவர்களும் தொடர்ச்சியாக இடைமறிச்சாங்க. என்னடா இடைமறிக்கிறாங்க, கூப்பாடு போடுறாங்க, கத்துறாங்க, இறைச்சிட்டு போடுறாங்க, சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தா, நம்ம ஒருவேளை ஏதாவது கண்ணிய குறைவாக பேசிட்டோமா, இல்லை வந்து உண்மைக்கு புறம்பா பேசிட்டோமா, அவதூறு பரப்பிட்டோமா, இல்லை வந்து உரிமையில பேசிட்டோமானா அப்படி எதுவுமே கிடையாது. உள்ளதை சொல்கிறதுல உண்மையை சொல்கிறதுல அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது. அதனால் கதறாங்க, பதறாங்க. இதுதான் அடிப்படையாக நடந்தது. இதில் வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறப்ப நாம் எங்கே விமர்சன பார்வை வைக்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு சொல்கிறாரு ராகுல் காந்தி, பிற்படுத்தப்பட்ட மக்கள் வஞ்சிக்கப்படுறாங்க, அவங்களுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுதுங்கிறார். ஆனால் அந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள் குறித்தான இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு கடைசியாக எப்போ எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோராம் ஆண்டு. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று, அதாவது வெள்ளைக்காரங்க ஆட்சி காலம். தொண்ணூற்றி ரெண்டு ஆண்டா எடுக்கப்படுதுங்க, தொண்ணூற்றி ரெண்டு ஆண்டா எடுக்கப்படலைங்க. இந்த தொண்ணூற்றி ரெண்டு ஆண்டு காலத்தில் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆண்டு இருக்காது. அந்த காலத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்கள் குறித்தான சாதிவாரி கணக்கெடுப்பை ஏன் மேற்கொள்ளலை அப்படிங்கிறதான் நம்மளோட அடிப்படையான கேள்வி. இதில் வந்து அன்னைக்கு வெள்ளைக்காரங்க ஆட்சி காலத்தில் பாரதி பாடுறப்ப முப்பது கோடி முகமுடையாள் அப்படிங்கிற பாட்டை பாடினேன். ஏன்னா மக்கள் தொகை முப்பது கோடியாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு முப்பது கோடியா மக்கள் தொகை. இன்னைக்கு வந்து இந்தியா வந்து சீனாவை விஞ்சிருச்சு. சின்ன வயசாக இருக்கப்ப பள்ளிக்கூடத்தை படிக்கிறப்ப சீனா தான் உலகத்தில் அதிகப்படியான மக்கள் தொகை கொண்ட நாடாக இருக்குது அப்படின்னு நம்ம படித்தோம். இன்னைக்கு சீனாவை வந்து கண் முன்னாடி இந்தியா விஞ்சிருச்சு. உலகத்தின் மக்கள் தொகை கொண்ட நாடுல இந்தியா வந்து முதலிடத்துல இருக்குது. அப்போ முப்பது கோடி மக்கள் தொகை இருந்தப்ப பிற்படுத்தப்பட்ட மக்கள் குறித்து எடுக்கப்பட்ட தரவுகளை அடிப்படையாக வச்சு தான் நூற்றி நாற்பது கோடியாக உயர்ந்த பிறகும் இன்னைக்கு வந்து அந்த இடஒதுக்கீடு வந்து பின்பற்றப்படுதுன்னா இது சமூக நீதி சூறையாடலாம் இல்லையா? அப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்படணும். ஆனால் காங்கிரஸுக்கும் அதில் வந்து அரசியல் பார்வை இருக்கக்கூடிய உளப்பூர்வமான அக்கறை இல்லைங்கிறத நாம சொல்றோம். அப்புறம் சமூக நீதி, வகுப்பு அடிப்படைத்துவம், இடஒதுக்கீடு குறித்தான உண்மையான அக்கறை இருக்குன்னா காங்கிரஸ் பத்து விழுக்காடு பொருளாதார இடஒதுக்கீட்டை ஆதரிச்சிருக்காது. ஏன்னா பொருளாதாரத்தை அளவுகோலாக வைப்பதற்கு இடஒதுக்கீட்டில் வைப்பதற்கான எந்தவித தேவையும் இல்லை. ஏன்னா காலங்காலமாக கல்வி, வேலைவாய்ப்பு, அதிகார அடுக்குகளில் சாதியை அடிப்படையாக கொண்டு மறுக்கப்பட்ட மக்களுக்கு மறுக்கப்பட்ட அளவறிந்து மறுவாய்ப்பு வழங்குவது தான் வகுப்பு அடிப்படைத்துவம், இடஒதுக்கீடு. அப்போ அங்கே பொருளாதாரத்தை அளவுகோலாக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இடஒதுக்கீடுங்கிறது வறுமை ஒழிப்பு திட்டமோ பொருளியல் மேம்பாட்டு திட்டமோ இல்லை. மாறாக வகுப்பு அடிப்படைத்துவங்கிறது சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்ட, புறந்தள்ளப்பட்ட, சாதியை அளவீடாக கொண்டு வாய்ப்புகள் மறுதளிக்கப்பட்ட சமூகத்துக்கான ஒரு மறுவாய்ப்பு, ஒரு மாமருந்து. இதுதான் அடிப்படை. இந்த இடஒதுக்கீட்டை தொடக்கத்தில் எதிர்த்த பாரதிய ஜனதா ஆர்எஸ் இன்னைக்கு எதிர்க்க முடியாம உள்வாங்கி காலி பண்ணணும்னு நினைக்குது. அதுக்கு கொண்டு வர்றது தான் பத்து விழுக்காடு பொருளாதார இடஒதுக்கீடு. அதை காங்கிரஸ் ஆதரிப்பதன் மூலமாக காங்கிரஸோட சமூக நீதி பார்வையை நம்ம அறிஞ்சு கொள்ளலாம். இது ஒரு பக்கம். இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்படணும், நாடு முழுக்க இது பேசுபொருளாகுங்கிறப்ப திமுக என்ன பண்ணிருக்கணும்? திமுக தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்திருக்கணும். என்னங்க சொல்றீங்க, மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்கலாம். அதிகாரம் இருக்கு. அதை யார் சொல்றாங்கன்னா, பீகார் மாநில அரசு அங்க சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து அது குறித்தான தரவுகளை வெளியிட்டு அதை வந்து அடிப்படையாக வைத்து அறுபத்தைந்து விழுக்காடு அறுபத்தைந்து விழுக்காடு அளவுக்கு இடஒதுக்கீட்டோட அளவை அதிகப்படுத்தி அதுக்கு ஆளுநரோட ஒப்புதலை பெற்று அரசிதழில் வெளியிட்டாங்க. இந்தியாவில் வந்து அதிகப்படியான இடஒதுக்கீட்டோட அளவு இருக்கு எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது விழுக்காடு இருக்கு. ஆனால் பீகாரில் அது நெருங்கி வந்துட்டாங்க, அறுபத்தஞ்சு விழுக்காடு அளவுக்கு வந்துட்டாங்க. அப்போ அங்கே செய்யறப்ப இங்கே செய்ய முடியாதா அப்படிங்கிறதான் கேள்வி. இது மட்டும் இல்லாமல் ராஜஸ்தானில் செய்ய முற்பட்டாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு. அங்கே ஆட்சி மாறிடுச்சு, காங்கிரஸ் ஆட்சி பாஜக ஆட்சி ஆயிடுச்சு, அதனால் பண்ண முடியல இன்னைக்கு. அதே போல் ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி அங்கே அவர் செய்ய முற்படுறார். இப்படி வந்து சமூக நீதி, மாநில சுயாட்சின்னு பேசாத மாநிலங்களில் அந்த மாநில அரசை சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த முற்படுறப்ப தமிழ்நாட்டில் ஏன் நடத்த மாட்டேங்கிறீங்கிறதா நம்மளோட அடிப்படையான கேள்வி. அந்த கேள்விக்கு கடைசி வரைக்கும் பதில் சொல்லல. ப பல மழுப்பல் வாதங்கள், பசப்பல் வாதங்கள், பல உருட்டுகள் தான் ஐயா இதயத்துல்லா கிட்டேருந்து வெளிப்பட்டுச்சு. இந்த பக்கம் வழக்கறிஞர் திமுகவை சேர்ந்த சரவணன் வெளிப்பட்டுச்சு. இதில் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அடிப்படையில் பெரியார், சமூக நீதி, இந்த அண்ணா, இது எல்லாமே வந்து திமுக வந்து ஒப்புக்கு பேசணும் ஒழிய உளமாற அவங்களுக்கு எந்த சமூக நீதி பார்வையும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு வந்து பெரியார் பெரியார் எல்லாத்துக்கும் பெரியாரை அழைச்சு கூப்பாடு போடுது திமுக. ஒருவேளை இங்க இருக்கக்கூடிய பெரியாரி அமைப்புகளாக இருக்கக்கூடிய கொளத்தூர்மணியோட தந்தை பெரியார் திராவிட கழகம், அப்போ வந்து அப்புறம் வந்து கு ராமகிருஷ்ணனோட கொளத்தூர்மணியோட திராவிட விடுதலை கழகம், கு ராமகிருஷ்ணனோட தந்தை பெரியார் திராவிட கழகம், சுபவீரபாண்டியனோட திராவிட இயக்க தமிழர் பேரவை, அப்புறம் ஐயா வீரமணியோட திராவிட கழகம், இது போன்ற பெரியாரி அமைப்புகள் பெரியாரி அமைப்புகள் மட்டும் திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருந்தா பெரியார் சிலையை உடைப்பது பிஜேபி காரணம் இருக்காது, திமுக காரணம் தான் இருக்கும். இதை இந்த இதை தான் நாங்கள் இந்த விவாதத்தில் மையமாக சொன்னேன். ஒருவேளை இங்கே இருக்கக்கூடிய பெரியாரி அமைப்புகள் வந்து ஒருவேளை திமுக எதிராக போராட்டத்தை அறிவித்து கடுமையாக போராட்டங்கள் செய்யும்னா பெரியார் சிலை உடைக்கிறது பிஜேபி காரணம் இருக்காது, திமுக காரணம் இருக்கும்னு உடனடியாக பதறிட்டார். பதறி போய் இதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும், பொய் சொல்றாரு அப்படி இப்படின்னு வழக்கறிஞர் சரவணன் அவர்கள் வந்து கடுமையாக குதிச்சாங்க. ஆதாரம் இல்லாது பேசுறாரு, பொய்யா சொல்றாரு அப்படின்னு. ஆதாரம் இருக்கு அப்படின்னு நான் எடுத்துட்டு போனேன், எடுத்து காமிச்சேன். இதில் இது என்ன செய்தி அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து கொளத்தூர்மணியும் கு ராமகிருஷ்ணனும் ஒரே அமைப்பில் இருக்கிறாங்க. அன்னைக்கு அமைப்புக்கு அமைப்புக்கு பேர் வந்து பெரியார் திராவிட கழகம். அன்னைக்கு பெரியார் திராவிட கழகம் ஈழப்படுகொலை அந்த சமயத்தில் வந்து அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்துருது. அப்போ அதிமுக ஆதரிச்சு திமுக எதிராக பரப்புரை பண்றாங்க. ராயப்பேட்டையில் தயாநிதிமாறனுக்கு எதிராக பரப்புரை பண்றப்ப அந்த பெரியார் திகாவுக்கும் திமுகவுக்கும் மோதல் முரண்பாடு ஏற்பட்டு அதன் விளைவாக திமுக காரங்க போய் பெரியார் சிலையை உடைக்கிறாங்க. பெரியார் சிலையை உடைச்ச பிறகு பெரியார் சிலை மீது கை வைத்த திமுகவினர் மீது கட்சி ரீதியாகவோ கட்சி ரீதியாக கட்சி விட்டு இடைநீக்கம் பண்றதோ இல்லை சட்ட ரீதியாக கைது பண்ணி உள்ள போறதோ எதையுமே செய்யலை அன்றைக்கு ஆண்ட ஐயா கருணாநிதி அவர்கள். மாறாக பாதிக்கப்பட்ட பெரியார் திமுகவை சேர்ந்த ரெண்டு பெண்கள் உட்பட பலர் கைது செய்யப்பட்டாங்க. நான் எடுத்து காட்டின உடனே அவரால் பதறாரு. நான் கூடுதலாக செய்தின்னு சொன்னேன். என்னன்னா, பெரியாரை ஏன் கைது பண்ணல அப்படின்னு பக்தவச்சன ஆட்சியில் கருணாநிதி கேட்டிருக்காரு, சட்டசபையிலே கேட்டிருக்காருன்னா இதுவும் பொய் பொய்னாரு. நான் கையோட இந்த புத்தகத்தை எடுத்து போயிருந்தேன். இது வந்து காவல்துறை பற்றி கலைஞர் சட்டமன்ற உரைகள் அப்படிங்கிற புத்தகம் எனவே காமிச்சிருப்பேன் நினைக்கிறேன். இந்த இது வந்து இந்த புத்தகத்துக்கு வந்து எண்ணுரை அப்படின்னு கொடுத்ததே வந்து ஐயா கருணாநிதி அவர்கள் தான். எண்ணுரை அப்படின்னு கருணாநிதி கொடுத்துருக்காங்க. அதுவும் இது இருக்கு. இதுல வந்து ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டாம் பக்கத்துல படிச்சோம்னா இது குறித்தான செய்தி வரும். விடுதலை இதழில் வந்து கம்யூனிஸ்டும் நானும் அப்படின்னு ஒரு தலையங்கம் எழுதுறாரு. அந்த தலையங்கம் எழுதுனால அந்த தலையங்கத்தை மேற்கோள் காட்டி சட்டசபையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுல கருணாநிதி கேட்கிறாரு. அந்த ஒரு நாலு வரியை படிக்கலாம்னு நினைக்கிறேன். பாதுகாப்பு சட்டம் எங்கே போயிற்று? பாதுகாப்பு சட்டம் பெரியார் என்ற பெயரை கண்டவுடன் மழுங்கி விட்டதா? அவர் காலடியில் மண்டிட்டு விட்டதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இப்ப இதை எடுத்து காட்டுறேன், அதுக்கும் கடந்து கத்துறாரு. கடைசியில வந்து பேசுறப்ப சித்தாந்த மோதல் சொல்றீங்க, காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் என்னங்க சித்தாந்த மோதல் இருக்க போது? ரெண்டு கட்சியுமே வந்து சித்தாந்த ரீதியாக ரெண்டுமே வந்து இந்துத்துவா தான் பேசும். ஒன்று மூர்க்கத்தனமாக இந்துத்துவா பேசும், இன்னொன்று வந்து மிதவாதமாக இந்துத்துவா பேசும். அவ்வளோதான் வேறுபாடு அப்படின்னு சொன்னேன். மோகன் பகவத் வந்து இந்தியா இந்துக்களின் நாடுன்னு சொல்றாரு. இந்த பக்கம் ராகுல் காந்தி இந்தியா இந்துக்களின் நாடுன்னு சொல்றாரு. என்ன வேறுபாடு அப்படின்னு கேட்டேன். உடனே எங்க சொன்னாரு, ஆதாரம் இருக்கா அப்படின்னாரு. இந்தா படிங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்து காமிச்சேன். இந்தியா இந்துக்கள் நாடுன்னு ராகுல் காந்தி சொன்னதை கட்சி கூட்டத்தில் பேசுகிறப்ப ராகுல் காந்தி சொல்றாரு. அதை எடுத்து காட்டுறேன். அதுக்கும் வந்து ஒத்து வர மாட்டேங்கிறாங்க. படிங்கன்னா படிப்போம் படிப்போம்ட்டு அப்படியே கடத்தி விட்றாங்க. அப்போ வந்து வாட்ஸ்அப் வதந்தி, வாட்ஸ்அப் நியூஸ் சிட்டி அப்படின்னு நக்கல் நையாண்டி பண்ணுறது. நாம் ஆதாரத்தை எடுத்து கொண்டு காட்டுறோம், அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு எடுத்து காட்டுறோம். ஆனால் எடுத்து காட்டினா உடனடியாக அதுக்கு பதில் சொல்கிறது இல்லை. பதறது, கதறது, மாற்று தரப்பு கருத்தை பதிவு பண்ண விடாமல் இடைமறிக்கிறது, தொந்தரவு பண்ணுறது, இது போன்ற வேலைகள் செய்கிறாங்க. இதை தாண்டி கூடுதலாக செய்தி என்னன்னா, பத்து விழுக்காடு பொருளாதார இடஒதுக்கீட்டை காங்கிரஸ் ஆதரிச்சிச்சு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரிச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த பத்து விழுக்காடு பொருளாதார இடஒதுக்கீட்டுக்கான விதை எங்க போடப்பட்டிருக்குன்னா, திமுக காங்கிரஸ் கூட்டணி அமைச்சரவையில் ரெண்டாயிரத்தி ஆறில் அன்னைக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் மத்தியில் இருக்கிறப்ப அன்னைக்கு வந்து ஒரு கமிஷன் அமைக்கிறாங்க. என்ன கமிஷன் அப்படின்னா, சின்கோ கமிஷன் அப்படின்னு கமிஷன். அது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இல்லை, எக்கனாமிக் பேக்வேர்டு கிளாஸ். ஆமாம், பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்கள் அப்படின்னு சொல்லி இடஒதுக்கீட்டில் பொருளாதாரத்தை அளவுகளை கொண்டு வருவதற்கான அந்த சின்கோ கமிஷன் அமைக்கிறாங்க. அந்த கமிஷனை அடிப்படையாக வச்சு தான் இந்த பத்து விழுக்காடு பொருளாதார இடஒதுக்கீட்டே கொண்டு வரப்படுது. இப்படி பார்த்தா இன்னைக்கு திமுக, காங்கிரஸ், பாஜகன்னு இந்த கட்சிகள் முழுக்க முழுக்க அரசியல் தான் பண்ணுது. உளப்பூர்வமாக மக்கள் நலனில், சமூக நீதியில் அக்கறை கொண்டு நிற்கல. ஆனால் அந்த உண்மையை எடுத்துரைச்சோம்னா உடனடியாக என்ன சொல்றது, பாஜக குரலா ஒழிக்கிறாங்க, ஆர்எஸ்எஸ் குரலா ஒழிக்கிறாங்க அப்படின்னு. நான் அதே வாரத்தில் பதிவு பண்ணேன். இந்த ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் ஆறு அன்னைக்கு பாபர் மஸ்ஜித் இடிப்புக்கு எதிராக பேசுறதால, கோயம்புத்தூர்ல பேசுறதால என் மீது மூன்று பிரிவுகளை வழக்கு போடப்பட்டிருக்கு, ரெண்டு பிரிவுகளை வழக்கு போடப்பட்டிருக்கு. இந்த வருஷம் டிசம்பர் ஆறு அன்னைக்கு கோயம்புத்தூர்ல பேச முற்பட்டப்ப பேச விடாம தடை போட்டாங்க. நாங்க பாஜக எதிர்த்து பேசிட்டு இருக்கிறோம், நீங்க எந்த பக்கம் நிற்கிறீங்க அப்படின்னு அதையும் சேர்த்து நான் பதிவு பண்ணேன். பொதுவாக வந்து திமுகவின் தலைவராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் சொல்லுவாங்க, வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ என்று பேச மாட்டேன், நான் ஆதாரத்தோட தான் பேசுவேன், நான் கலைஞரின் மகன் அப்படிம்பாரு. நாமளும் வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ என்று பேசாம ஆதாரத்தை கொண்டாந்து பேச முற்பட்டோம்னா பேசவே விட மாட்டேங்கிறாங்க திமுகவை சேர்ந்த உடன்பிறப்புகள்.